Hi friends, welcome to Miss Nasi voice two point two channel. கடைசி பாட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, அவினாஷ் வந்து விதான் கிட்ட டே பேசுறான். டே, யாருக்காகவும் நீ கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதுவும் திடீர்னு கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்ணா போதும், அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்ற மாதிரியே சொல்றான். நீ தான் விதி பக்கத்துல சப்போர்ட்டா இரு, துணையா இரு அப்படின்னு சொன்ன. விதி பதிலுக்கு எனக்கு என்ன பண்ண பத்தியா, என்னை எப்படி விட்டுட்டு போயிட்டான்னு பத்தியா, இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு பொண்ணையும் நம்ப மாட்டேன், என் சரோஜா அம்மாவை தவிர வேற எந்த பொண்ணையும் நம்ப மாட்டேன், அவங்க தான் எனக்கு பக்கபலமா இருக்காங்க, சின்ன வயசுலவே எங்க அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் முழுசா விதியை நம்பினேன், அவ்வளோ காதலிச்சேன், அவளும் என்னை விட்டுட்டு போயிட்டா, இதுக்கப்புறம் எந்த பொண்ணையும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி விதான் சொல்றான். அதை கேட்டு அவினாஷோ, அப்போ சரோஜா அம்மாவும் ஒரு பொண்ணு தானே, அப்ப அவங்க சொல்றது மட்டும் நீ கேக்குற அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்டா அவ விதானுக்கோ டென்ஷன் ஆகி தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு அப்படின்ற மாதிரி சொல்றான். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பாக்கலாமா? இந்த பக்கம் விதியோ பஸ்ல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ கடைக்கு வந்து பஸ் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி கேக்குறா. அதுக்கு அவங்களோ பஸ் இதுக்கப்புறம் வராதுமா, காலையில தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி விதி யோசிக்கிறா. சித்தி இந்த பக்கம் வந்து டோர் ஓபன் பண்ணிட்டு, அனிருத் நீ சீக்கிரமா கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, ஊருக்கு கிளம்பு அப்படின்னு. அதுக்கு அவனும், அம்மா ஒரு நிமிஷமா அவசரப்படாதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட், மூச்சு விடுங்க மூச்சு விடுங்க, அதுக்கப்புறம் ஃப்ரீயா எது வந்தாலும் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆஹ் சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி அவன் கேக்குறான். அத்தைக்கு உடம்பு சரியில்லையாம்மா, மருந்தெல்லாம் கேக்குறாங்க, மருந்து என்கிட்ட தான் இருக்கு, நீ கொண்டு போய் ஊர்ல போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துறியாப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு அனிருத்தோ, என்னம்மா சொல்றீங்க, ஊருக்கு நைட் ஆயிரம் போயிட்டு திரும்ப எப்படி நான் வர முடியும், விதானுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆச்சு, நான் இல்லாம எப்படிமா அப்படின்ற மாதிரி கேக்குறான். அதுக்கு அவங்களோ, கல்யாணத்தை விட உயிர் தான்ப்பா முக்கியம், முதல்ல போய் நீ அவங்களுக்கு போய் இந்த டேப்லெட் எல்லாம் போய் கொடுத்துட்டு வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அனிருத்தோ, சரிம்மா நான் கிளம்புறேன், எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்களேன், விதான் அண்ணா கல்யாணம் பண்ணிக்க போறாருல, அந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்ற மாதிரியே கேக்குறான். இதை கேட்டா சித்திக்கு ஒரே ஷாக்கு. டேய் கல்யாணத்தை கல்யாணம் நாளைக்கு நடக்க போகுது, நேராவே பார்த்து அந்த பொண்ணை பார்த்து நீ கேட்டுக்கோ, இப்ப நீ கிளம்பு அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. இவனும் போய் துணியை போய் கபோர்ட்ல போய் எடுத்து வச்சிட்டு இருக்கான். கரெக்டா போன் வருது. கரெக்டா அந்த நேரத்துல சித்தி போனை மாத்திடுறான். மெசேஜ் வரதை பார்த்துட்டு அந்த போனை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடறான். இவன் வந்துட்டு அந்த போனை பார்த்துட்டு மாத்திட்டால அந்த போனை பார்த்துட்டு, என்னம்மா இப்பதான் மெசேஜ் வந்தது, இப்ப ஃபோன் பண்ணா என்னன்னு தெரியல, ஆனே ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இவன் பாக்குறான். சரி சரிப்பா டைம் ஆச்சு, சீக்கிரம் கிளம்புப்பா அப்படின்ற மாதிரி இந்த சைடு சித்திக்காரி தாட்டி விட்டுறா. வில்லி அங்குள் அப்படியே கார்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நடுராத்திரில அதுவும் என்ன இங்க கூட்டிட்டு வரணும்னு என்ன அவசியம் இருக்கு அப்படின்ற மாதிரி அங்கிள் வந்து அங்கிள் கிட்ட வில்லி கேக்குது. அதுக்கு அங்கிளோ, நான் கேட்கறதுக்கு கரெக்டா பதில் சொல்லு, நீ டபுள் கேம் விளையாடுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட வில்லிக்கு ஒரே ஷாக்கு, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி. ஆமா, ஒரு சில நேரம் எனக்கு விசுவாசமா இருக்க, ஒரு சில நேரம் அப்படி எனக்கு தெரியலையே. வில்லி இருந்துட்டு சொல்லுது, என்ன சொல்றீங்க இப்படி கேக்குறீங்க, என்ன பார்த்து என் மேல கோவமா தான் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குது. அதுக்கு அங்கிளோ, என்கிட்ட இருந்து நிறைய விஷயத்த நீ மறைச்சிட்ட. அதுக்கு வில்லியோ, என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதுக்கு அங்கிளோ, நீ விதானுக்கு எந்த பொண்ணை பார்த்த, அவ எப்படி இருப்பா, அவ பேர் என்ன, விதானுக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. இந்த சைடு வெள்ளியோ, நீங்க கோவப்படும் போது ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த சைடு கொஞ்சுது. இந்த கருமாந்திர காட்சியை நம்ம பார்க்கணுமா?
அப்படின்ற மாதிரிதான் தோணுது. வில்லி இருந்துட்டு உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு இடைவெளியும் இருக்கக்கூடாது, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றது சொல்லுது. அதை கேட்ட அங்கிளோ இந்த மாதிரி பாசாங்க வேலை எல்லாம் என்கிட்ட காமிக்காத, முதல்ல விஷயத்த சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வெளியோ நான் உங்ககிட்ட இருந்து என்ன மறைக்கணும்னு நினைக்கிறேன், என்ன நினைச்சீங்க முதல்ல அதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதுக்கு அங்கிளோ அப்படி என்ன பண்ணிட்டு இருக்க, யாரை கல்யாணம் பண்ணி வைக்க போற, எனக்கு தெளிவா சொல்லு அப்படின்ற மாதிரி அங்கிள் சொல்றாரு. அதுக்கு வில்லையோ நம்ம கேமை பாதியிலே விட்டு சொதப்பிட்டு போனால அவளோட குடும்பத்துல இருந்தா பொண்ணு எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது வில்லி. இதை கேட்ட அங்கிளோ ஒரு மாதிரி சாக்காகிறாரு. என்ன சொல்ற நீ, அதுவும் விதி குடும்பத்துல இருந்தா பொண்ணு யாரு, அவ தங்கச்சியா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. ஆமா, விதி வந்து ரொம்ப புத்திசாலியான பொண்ணு, அது மட்டும் இல்லாம நம்மளோட கேம் எல்லாத்தையும் கலைச்சிட்டு போயிட்டா. ஆனா அவ தங்கச்சி அப்படி கிடையாது, கொஞ்சம் தத்தி மாதிரி. அது மட்டும் இல்லாம அவங்க நமக்கு கடன் பட்டிருக்காங்க, கண்டிப்பா நம்ம என்ன சொன்னாலும் செஞ்சே ஆகணும். விதி மாதிரி எல்லாம் அந்த பொண்ணு கிடையவே கிடையாது. விதி வந்து அவன் புருஷனுக்காக எதை வேணா செய்வா, ஆனா இந்த பிரீத்தி அப்படி கிடையாது, இவ யோசிக்கிறதுக்குள்ள நம்ம எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வில்லி சொல்லுது. அதை கேட்ட அங்குலோ வா சரோஜா வா, நீ சொன்னது எல்லாமே கரெக்ட், சூப்பர், உனக்கு யாருமே கிடையாது நிகரா அப்படின்ற மாதிரி இந்த சைடு பெருமையா பேசிட்டு இருக்குதுங்க. இந்த சைடு பிரீத்தி இருந்துட்டு ஏன் அனிருத் போனை எடுக்கவே மாட்டேங்கிறாரு, சரி மெசேஜ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மெசேஜ் பண்ணுது. எங்க இருக்க அனிருத், நானும் நேத்துல இருந்து உனக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், போனை எடுக்கவே மாட்டேங்கிற, நான் உனக்கு மெசேஜ் பண்ணாலும் எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டேங்கிற, எனக்கு இன்னைக்கு கல்யாணம் உனக்கு தெரியுமா என்ன சொல்லு, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நான் கல்யாணம் பண்ண போறது யாருன்னு தெரியுமா, அதான் உன்னோட விதான் அண்ணாவை தான் நான் கல்யாணமே பண்ண போறேன், தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிரு அப்படின்ற மாதிரி மெசேஜ் போட்டுட்டு இருக்கா. சித்தி கையில தான் அவனோட போன் இருக்கே, அதை பார்த்துட்டு டேய் என்ன வேலடி பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு பதிலுக்கு மெசேஜ் அனுப்பிச்சுடுற மெசேஜ் அப்படின்ற மாதிரி பதிலுக்கு ரிப்ளை அனுப்புது. நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியவே முடியாது, நீ விதான் அண்ணன் அவன் பதிலுக்கு வேணா கல்யாணம் பண்ணிக்கோ, தயவு செஞ்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுருது. நீங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சித்திக்காரி ஒரு வில்லத்தனமா ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கு. இதை பார்த்த பிரீத்தியோ அதை பார்த்துட்டு அப்படியே அழுகுறா, இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி. இந்த சைடு அம்மாவோ சீக்கிரம் வாங்க கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு சித்தி பொண்ணும் போய் ரூம் எல்லாம் தேடி பாக்குறா, அவினாச கா விதான காணோம், என்னாச்சு விதான காணோம் அப்படின்ற மாதிரி நலுங்கு வைக்கணும், இப்ப எங்க போனா அப்படின்ற மாதிரி எல்லாரும் தேடுறாங்க. விதி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஓடி போயிட்டான், இவன் என்னடான்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே, அதுவும் ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ஓடி போயிட்டாளே அப்படின்ற மாதிரி இந்த சைடு எல்லாம் ஒரு மாதிரி நக்கலா பேசிட்டு இருக்காங்க. வில்லியோ அவன் எங்க போனானே தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்குது. இந்த சைடு அனிருத்தோ ஃபோன் வேற வேலை செய்யவே இல்லை, பிரீத்திக்கு நான் எப்படி மெசேஜ் பண்ணுவேன், நான் மெசேஜ் பண்ணாதானே அவன் மெசேஜ் பண்ணுவான், பேசாம எப்படிதான் இருக்க போறாளோ, நான் சீக்கிரம் போய் இதை ரெடி பண்ணிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதாவது ஊர்ல கொடுத்துட்டு போனை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்றான். விதான் இந்த பக்கம் அப்படியே கார்ல வந்துட்டே இருக்கான், இந்த பக்கம் விதியோ பஸ்ல வந்துகிட்டே இருக்கா. ரெண்டு பேரும் அப்படியே பழசெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. விதி அவளை தள்ளி விட்டது, விதானை விட்டு விதி தள்ளி இருந்தது, இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அவன் விதி மேல அவ்வளோ வெறுப்பா இருக்கான். இந்த சைடு விதியோ பழசெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு பஸ்ல வந்துட்டு இருக்கா. ரெண்டு பேரும் கரெக்டா சிக்னல்ல ஏத்த மாதிரி விதான் சிக்னல்ல நிக்கிறா, இந்த சைடு விதி நிக்கிறா. கரெக்டா அந்த சமயத்துல ஒரு பையன் வந்து ரோஸ் பூ பூங்குத்து மாதிரி ஒண்ணு இருக்கும், அதை கொண்டாந்து தரான். அண்ணா வாங்கிக்கங்கண்ணா அப்படின்ற மாதிரி விதானும் காசு கொடுத்து அதை வாங்கிட்டு அப்படின்னு நினைச்சு பாக்குறான். ஒரு டைம் அப்படிதான் விதியை கார்ல உட்காந்துட்டு இருக்கும்போது விதிக்காக விதான வாங்கி கொடுத்து நினைச்சு பாக்குறான். நினைச்சு பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே விதி அவனை விட்டு போனதான் ஞாபகத்துக்கு வருது. உடனே அப்படியே வெறுப்புல அந்த பூவை தூக்கி போடுவான் பாருங்க. விதியும் கரெக்டா அங்க இறங்கி வர அந்த பூ வந்து அவன் மேல விழுகுது. யாரா அது அப்படின்னு பார்த்தா கார்ல கண்ணாடி வழியா விதானோட முகம் தெரியுது. அப்படியே விதான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவா பாருங்க. அவன் அப்படியே கார் எடுத்துட்டு வேகமா அங்க இருந்து போயிடுறான். இவளோ இவனை எப்படியாவது பிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு குறுக்கு வழியா காட்டு வழியா போறா. ஒரு வழியா விதான் கார் முன்னாடி வந்து விழுந்துடுறா. விதானோ டென்ஷன் ஆயிட்டு, ஏய் உனக்கு சாகிறதுக்கு வேற வண்டியே கிடைக்கலையா, ஏன் வண்டியில தான் வந்து சாவியா அப்படின்ற மாதிரியே சொல்றான். விதி இருந்துட்டு விதான் விதான் அப்படின்ற மாதிரியே சொல்றா. அப்படியே மயக்கம் வந்துருது. அப்படியே மயக்கத்திலே விழுந்துடுறான். விதானோ எப்படியோ போய் தொலை அப்படின்ற மாதிரி அந்த கார் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே போவான் பாருங்க. மனசு கேட்காது. அப்படியே காரை நிறுத்திட்டு திரும்பவும் அப்படியே வந்து விதி அப்படியே தூக்கிட்டு கார்ல தூக்கி போட்டு அவன் அப்படியே வண்டி எடுத்துட்டு போறான். போக போக விதி அப்படியே அவன் பாக்குறான். அவனை அறியாமலே திரும்ப திரும்ப விதியை பார்த்துக்கிட்டே இருக்கான். கரெக்டா அந்த இடத்துக்கு சைக்கிள்ல ஒருத்தர் வந்து இடிச்சிடறாரு. கார் இடிக்கிற மாதிரி வந்துட்டு கரெக்டா பிரேக் போடுறான். அப்படியே விதி அப்படியே கீழே விழுகிற மாதிரி போறான். கையை வச்சு அப்படியே தடுத்துறான். சால் அப்படியே விலகிடுது. இந்த சைடு அவன் திரும்பிட்டு அந்த சால் அப்படியே கரெக்ட் பண்ணுவான். அவனே அறியாமலே அவளுக்கு தெரியுது பாருங்களேன். இந்த பக்கமும் ஐயர் இருந்துட்டு சடங்கு செய்யணுமா, சீக்கிரம் மாப்பிள்ளை வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பூஜைக்கு நேரமாச்சு வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி. அங்கிளும் எல்லாம் ஃபோன் பண்றாங்க. சரோஜா இருந்துட்டு வேணாம் வேணாம் ஃபோன் எல்லாம் பண்ண வேணாம், நான் சொல்லியிருக்கேன் கரெக்டா வந்துருவான் பாருங்களேன். வாசலை பார்த்துட்டே எல்லாரும் இருப்பாங்க. கரெக்டா வந்துட்டு பிரீத்தி வந்துடுறா. பிரீத்தியை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஒரே ஷாக்கு. இவ விதியோட தங்கச்சி தானே, எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்த அதுவும் யாருக்கிட்டே சொல்லாம இந்த சரோஜா எப்படி முடிவு பண்ணா அப்படின்ற மாதிரி ஆண்டி பாக்குறாங்க. அப்படியே டென்ஷன் ஆகி அப்படியே சத்தம் போடுறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இவ பெரிய பொண்ணு என்னமோ விட்டுட்டு ஓடி போயிட்டா, இப்ப தங்கச்சியை இப்ப கேட்ட உடனே அவங்களும் பல்ல இழிச்சிட்டு வந்துட்டாங்க பாரு அப்படின்ற மாதிரியே சொல்லுது ஆண்டி. அதுக்கு அவினாஷும் அம்மா அமைதியா இருங்க, எல்லாம் தெரிஞ்சுதானே நடக்குது, அப்ப அமைதியா இருங்கம்மா அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்துற அம்மாவை. இந்த சைடு ஆண்டியோ அப்படியே எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு உனக்கும் பழி வாங்குறதுக்குன்னு யாராவது ஒருத்தவங்க வராமல போக போறாங்க அப்படின்ற மாதிரி இந்த சைடு மனசுக்குள்ள நினைக்குது. இந்த சைடு சித்தியோ அது பிரச்சனையை பத்தி யோசிக்குது. கடவுளே என் பையன் வர்றதுக்குள்ள இந்த கல்யாணம் எப்படியோ நல்லபடியா முடிஞ்சிடணும்ப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்குது. பிரீத்தி இருந்துட்டு அம்மா எனக்கு ரெஸ்ட் ரூம் வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு மேல போயிடுறா. அப்படியே ஒவ்வொரு ரூமா போய் தேட ஆரம்பிக்கிறா. கரெக்டா சித்தி வந்துடுறாங்க. என்னம்மா யாரை தேடிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சித்தி கேக்குது. இல்ல சும்மா தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது பிரீத்தி. அதுக்கு சித்தியோ என்ன விதான தேடிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனை பாரு பாத்துக்கலாம், அவன் கூட பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி எதுவுமே தெரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கு. அதுக்கு பிரீத்தியோ இல்ல அனிருத்த காணோம் ரொம்ப நேரமா அப்படின்ற மாதிரி கேக்குறா. அதுக்கு சித்தியோ தெரியலம்மா, அவன் ரெண்டு நாளா வீட்டுக்கு வரவே இல்லை, அவன் எங்க போனா என்ன பண்றான்னு எனக்கு சுத்தமா தெரியல, அவன் உன் கூட பேசிட்டு தானே இருந்தான், உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்ற மாதிரி அப்படியே திரும்ப கேக்குது. அதுக்கு அவளும் ஆஹ் எனக்கு ஏதோ தெரியாதுங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்றா. பிரீத்தியோ எனக்கு விதானுக்கு கல்யாணம் நடக்கிறது அவனுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேக்குது. அதுக்கு சித்தியோ எப்படிமா தெரியாம இருக்கும், விதான விதான சமாதானப்படுத்தி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சதே அனிருத்தம் அப்படின்ற மாதிரி பிளேட்டை மாத்தி போடுது. இதை கேட்ட பிரீத்தியோ அப்படியே ஷாக் ஆகி அவளுக்கே தெரியல என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அப்படியே யோசிக்கிறா. சரி வாமா டைம் ஆச்சு அப்படின்ற மாதிரி இந்த சைடு சித்தி கூட்டிட்டு போகுது.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காத்துருங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.